அம்மா, என்ன பண்ணுறீங்க?
கம்மங்கூழுக்கு inji thuvayal அரைக்க போகிறேன். கம்மங்கூழ் இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சுல்ல, கம்மங்கூழ் மண்பானையில் கம்மங்கூழ் செஞ்சு சூப்பராக காரசாரமாக inji thuvayal அரைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வா பக்கத்தில் வா, என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த inji துவையலுக்கு இவ்வளோதான் inji எடுக்க போகிறோம். இதை நல்லா தோல் சீவிக்கணும். பூண்டு வந்து இந்த மாதிரி ஒரு பொடி பொடி பூண்டாக இருக்கிறதுனால ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கலன்னா 4 பல் பூண்டு போதும். சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி, 4 பெரிய வெங்காயம், அரை துண்டு தேங்காய், அவ்வளோதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
inji thuvayal பண்ணுறதுக்கு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நார்மலாக நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா பொருளையும் வறுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் வந்து கம்மங்கூழுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே பூண்டு சேர்த்துக்கோங்க. வரமிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சின்ன வரமிளகா இருக்கிறதுனால ஒரு 10-12 வரமிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே அந்த பூண்டும் வரமிளகா கடலைப்பருப்பு நல்லா ஒரு வறுபட்டதுக்கப்புறம் நாட்டு கொத்தமல்லி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. நாட்டு கொத்தமல்லி சேர்க்கும்போது இன்னுமே நல்லா மணமாக இருக்கும் துவையல். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சியில் செஞ்சதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நறுக்கி வச்ச inji பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம இந்த சட்னி இந்த துவையல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்கிற மாதிரி தேங்காய் சட்னியெல்லாம் தள்ளி நிற்கணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சில பேர் நம்ம inji புளியெல்லாம் செய்து சாப்பிட்ருப்போம். அந்த inji புளியெல்லாம் தூர தள்ளி நிற்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த inji thuvayal. இப்போ பல்லு பல்லாக நறுக்கி வச்ச தேங்காயும் புளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து ரொம்பலாம் வறுபடணும்னு இல்லை, ஒரு 5 நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே தாராளமாக மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. மல்லி இலையை கழுவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்து, மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரமெல்லாம் வதக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு 2 செகண்டு வதக்கினா போதும். மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதக்கும் போதே நல்லா அவ்வளோ வாசமாக இருக்குது. இஞ்சியோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குது. இப்போ ஆறட்டும், நம்ம மிக்சி ஜாரில் துவையல் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம துவையல் அரைக்கிறதா இருந்தால் தண்ணி விடாமல் அரைக்க முடியாது. அதனால் சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 டைம் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் பாதியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த துவையல் வந்து அரைப்பட்டு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கும் இந்த inji thuvayal பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு மொதல் அரைச்ச இந்த துவையலை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. துவையல் வந்து ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம கை போட்டு அதை தொடக்கூடாது. அதே மாதிரி புளி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு காலையில் அரைச்சாலும் நைட்டு வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு நீங்கள் விரல் போட்டு அரைக்கவே கூடாது. ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருந்த வறுத்த பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து உடனே யூஸ் பண்ணுறதுனால அந்த கரண்டியில் இருக்கிறத நான் கையில் எடுத்தேங்க. இதை நீங்கள் நைட்டு வரைக்கும் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸ்பூனில் எடுத்து விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டாவதும் நம்ம சேர்த்த பொருளை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரே பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் ஸ்பூன் வச்சு கலந்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த உப்பு புளி காரமெல்லாம் ஒன்று போல் கலந்து வந்துடும். துவையல் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக கம்மங்கூழுக்கு தானே இன்னும் கொஞ்சம் நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அலசிக்கலாம். நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. ரொம்ப துளியோண்டு சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சட்னி மாதிரி ஆகிடும். இதுவே நீங்கள் தோசைக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்து நீங்கள் சட்னி மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த inji thuvayalai நம்ம தாளித்து விட்டுக்கலாம். நம்ம inji துவையலுக்கு எல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா இந்த மாதிரி பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நீங்கள் இதில் வரமிளகா வேணும்னா நீங்கள் 2 கிள்ளி போட்டு தாளிச்சுக்கலாங்க. அதுவும் நல்லா மணமாக இருக்கும். நான் வரமிளகா கிள்ளி போட்டு தாளிக்கலை. இப்போ தாளித்ததை நம்ம துவையலில் சேர்த்துடலாம். சுவையான inji thuvayal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறதையும் டேஸ்ட்டு நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க.
சூப்பரான டேஸ்டான inji thuvayal ரெடி ஆகிடுச்சு. கம்மங்கூழுக்கு இன்றைக்கி மோர், கூடவே இந்த inji துவையலும், கூடவே பார்த்திங்கன்னா கலர் அப்பளமும், அது கூடவே நல்ல மிதுக்கு வத்தலும் காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. மிதுக்கு வத்தல் வீட்டிலேயே ரெடி பண்ண மிதுக்கு வத்தல் இருக்குது. இதெல்லாம் தான் இன்றைக்கி சூப்பராக இந்த கம்மங்கூழுக்கு. நல்லா கலர் அப்பளமும் இந்த மாதிரி தேவைக்கு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி மிதுக்கு வத்தல் வந்து நல்லா மோரில் போட்டு நல்லா வெயிலுக்கு காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மிதுக்கு வத்தலுமே நல்லா நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. மிதுக்கு வத்தல் வந்து வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த வெயில் காலம் வந்ததுனால வெயில் நல்லா இருக்கிறதுனால ஒவ்வொரு வத்தலாக போட்டு நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மழை காலங்களில் சூப்பராக குழம்பு வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிதுக்கு வத்தல் வந்து புளிக்குழம்புல தாளிக்கும் போது சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குறிப்பாக டயாபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த மிதுக்கு வத்தல் வந்து டெய்லியும் கூட சாப்பிடும்போது ஒரு 4-5 பொரித்து கொடுத்து சாப்பிட்டாங்கன்னா அந்த சுகர் லெவல் வந்து கம்மியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. நீங்களும் அந்த கம்மங்கூழுக்கு இதே மாதிரி ஒரு inji thuvayal அரைச்சி பக்கத்துலேயே அப்பளம், இந்த மிதுக்கு வத்தல்லாம் வறுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் மிதுக்கு வத்தல்னு சொல்லுவோம். இதோட இங்கே கோயம்புத்தூர் சைடில் கோவக்காய் வத்தல் சொல்லுவாங்க. அதுதாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சூப்பரான கம்மங்கூழோட சூப்பராக இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் கட்டாயம் இந்த வெயில் காலங்களில் இந்த கம்மங்கூழ் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. கூடவே இந்த கம்மங்கூழுக்கு பக்கத்தில் இந்த மோர், inji thuvayal, அப்பளம், மிதுக்கு வத்தல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.